Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, ஒரு முக்கியமான விஷயத்தை தான் இன்றைக்கி வந்து பேச வந்திருக்கோம். ஸோ என்னன்னா, அதுக்கு முன்னாடி வந்து என்னோடய ஃபஸ்ட்டு 2 வீடியோக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணீங்க. ஸோ அதே நேரத்தில் நிறைய பேர் வந்து திட்டியிருக்கீங்க என்ன. ஸோ அதனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ என்னோட இது எல்லாமே என்னென்னா, அது நம்ம தமிழ்நாட்டு பொண்ணுங்க அதர் ஸ்டேட்டில் வந்து மாட்டக்கூடாது அப்படின்னு தான் என்னோட இது. ஸோ அப்படி மாட்டியிருந்தாங்கன்னா அவங்கள வந்து எப்படி அவங்க பாதுகாத்துக்கணும், எப்படி அவங்கள வந்து எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும், ஸோ அதை அவங்க எப்படி வாழணும் அப்படிங்கிறது தான் என்னோட இது, சரிங்களா? இங்கே மாட்டினவங்களுக்காண்டி வீடியோ, அதே மாதிரி இனிமேல் மாட்டக்கூடாதுங்கிறதுக்காகவும் இந்த வீடியோ, சரிங்களா? அந்த போட்ட 2 வீடியோவும் அதை நீங்கள் புரிஞ்சிட்ட விதம் தப்பாக இருக்கலாம், ஆனால் நான் சொன்னது 100% உண்மை. இனிமேல் பார்க்குறவங்க யாரும் அதர் ஸ்டேட் நம்ம தமிழ்நாட்டு பொண்ணுங்க இங்கே வந்து வீடியோ பார்க்குறவங்க, என் வீடியோ பார்க்குறவங்க தமிழ்நாட்டு பொண்ணுங்க, தயவு பண்ணி சொல்கிறேன், இந்த இதில் வந்து மாட்டாதீங்க, அதர் ஸ்டேட்டில் வந்து கல்யாணம் பண்ணாதீங்க, அவ்வளோதான் சொல்வேன். ஸோ அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன், ஏன் வந்து அதர் ஸ்டேட்டில் கல்யாணம் பண்ணக்கூடாது. நிறைய விஷயம் சொல்லிட்டோம், இவ்வளோ கஷ்டம் இருக்கும், அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ கஷ்டம்னு. ஆனால் இந்த விஷயத்த நான் யாரும் இது வரைக்கும் நம்ம சொல்லலை, யாருமே எந்த சேனலுமே பேசலை, சரியா? ஸோ இந்த விஷயத்த வந்து இப்போ சொல்ல போகிறோம். ஸோ எதுக்காக வந்து அதர் ஸ்டேட்டில் கல்யாணம் பண்ணக்கூடாது? நிறைய விஷயம் கஷ்டம் இருக்கும், வேலை இருக்கும், சாப்பாடு இருக்காது, அது இருக்காது, இது இருக்காது, சாப்பாடு சரி இருக்காது அப்படின்னு நிறையா பேசிட்டோம். ஆனால் இது வந்து டிஃப்ரெண்ட்டானது. நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ யாராச்சும் அதர் ஸ்டேட்டில் வந்து இங்கே வந்து இருக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க, தமிழ்நாட்டு பொண்ணுங்க வந்து அதர் ஸ்டேட்டில் உட்காந்துட்டு கஷ்டப்படுறாங்க அப்படின்னா எனக்கு தயவு பண்ணி கால் பண்ணுங்கள். எனக்கு ஃபேஸ்புக்கில் வந்து கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்து மெசேஜ் பண்ணுறேன், நம்பர் வாங்கிட்டு பேசுவோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பேசிக்கலாம் பாப்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதையும் கேட்டுட்டு வந்து எனக்கு ஒரு பொண்ணு, நம்ம தமிழ்நாட்டு பொண்ணு. ஸோ அந்த பாப்பா என்னன்னா எனக்கு இது யூடியூப்பில் வந்து கால் பண்ணால், மெசேஜ் பண்ணால், அதுக்கப்புறம் நம்பர் வாங்கினா, நம்பர் வாங்கி நம்பர் அனுப்பிவிட்டேன். பேசினா பாப்பா, அக்கா அக்கா நான் வந்து பீகார் பையனை தான், உங்கள் ஏரியா பையனை தான் லவ் பண்ணுறேன், அதாவது அதான் ஜார்க்கண்ட் ஏரியா பையன். ஸோ அவனை வந்து லவ் பண்ணேன், அவன் என்ன ஏமாற்றிட்டாங்க, ஸோ அவனுக்கு வந்து கொஞ்சம் பேசுங்கக்கா அவன்கிட்ட அப்படின்னு சொன்னான். அவள்கிட்ட நான் எடுத்தோன்னு சொல்லிட்டேன், ஏன் பாப்பா இப்படி பண்ணுற, நான் தான் வீடியோவில் அப்போலேருந்து 2 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து வீடியோ போட்டிருக்கேன், நான் ஸ்டார்டிங்லேருந்து அதை தானே சொல்கிறேன், வேண்டாம் அதர் ஸ்டேட் வேண்டாம் வேண்டாம் தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன லவ் பண்ணுன்னு சொல்கிற 2 வருஷமா அப்படின்னேன். இல்லைக்கா நம்புனக்கா, அவன் என்னை ஏமாற்றிட்டாங்கா அப்படின்னா. சரி கூட நம்பர் கூட நான் பேசி பார்க்குறேன், அவன் வந்து ஹிந்திக்காரங்கிறான், ஹிந்தி பேசுவான் அப்படின்னு நான் எனக்கு தெரியாது அவன் தமிழ் பேசுவான்னு. அவன் சொன்னான் ஹிந்தி பேசுவான்னு நினச்சிட்டு நான் எங்கள் வீட்டுக்காரவங்கள்ட்ட நம்பர் கொடுத்து பேச சொன்னேன். அவன் என்ன பேசினான்னா, இங்கே இருக்க வீட்டுக்காரவங்க கேட்டிருப்பாங்க போல இருக்குது, இந்த மாதிரி தமிழ்நாட்டு பொண்ணை வந்து நீ இந்த மாதிரி கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லி ஏமாற்றிட்டு போயிட்டியாடா அப்படின்னு கேட்டதுக்கு, அப்படிலாம் இல்லை, நான் எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிடுச்சு, 2 குழந்தைங்க இருக்குது, நான் எப்படி வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியும், அப்படி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா இந்த பிள்ளைங்களை நான் என்ன பண்ணுறது, கஷ்டம் தானே அதெல்லாம். எனக்கு என் பேரில் ஏற்கனவே 2 கேஸ் இருக்குது, நான் எப்படி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொன்னானா. அது மாதிரி எங்கள் வீட்டுக்காரங்க என்கிட்ட சொன்னாங்க. அப்புறம் நான் அந்த பாப்பாட்ட சொன்னேன். அந்த பாப்பா என்ன சொன்னிச்சுன்னா, அதெல்லாம் இல்லைக்கா, அவன் பொய் சொல்கிறான், அவனுக்கு கல்யாணம்லாம் ஆகலை, அவன் பொய் சொல்கிறாங்க, என்னை கழட்டி விடுறதுக்காண்டி அவன் அப்படி சொல்கிறாங்க, அவன் ஏற்கனவே வந்து என்கிட்ட மட்டும் இல்லை நிறைய பொண்ணுங்கிட்ட அப்படி தான் அவன் பேசிகிட்டு இருக்கான், அவனுக்கு ஏதாச்சும் பண்ணணுக்கா, என்னை ஏமாத்தினது இல்லாமல் மற்ற பொண்ணுங்கள்ட்டையும் அவன் பேசிகிட்டு இருக்கான், அவனுக்கு பனிஷ் பண்ணணுக்கா அப்படின்னு சொன்னான். நானும் நிறையா சொல்லி பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் ஓகே, அவனை வந்து அவன் கல்யாணம் ஆகிட்டா இல்லைன்னா அவனை ஃபஸ்ட்டு செக் பண்ணணும் இல்லையா, அவன் பொய் சொல்கிறானா, எஸ்கேப் ஆகிறதுக்காண்டி பொய் சொல்கிறானா என்னன்னு தெரியலையேன்ட்டு அவனை செக் பண்ணணும்னு சொல்லிட்டு அவன் நம்பரை நானே வந்து வாட்ஸ்அப்பில் வாங்கி நானே ஒரு பொண்ணு ஒரு இது மாதிரி ஒரு பொண்ணு மாதிரி அவனுக்கு ராங் நம்பர் மாதிரி அவன்கிட்ட பேசினேன். அது மாதிரி அவன்கிட்ட நானாக வந்து ஒரு கேலாக வந்து பேசினதுக்கு அவன் சொன்னான், எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. நான் கேட்டேன் கல்யாணம் ஆகிட்டா உங்களுக்கு அப்படின்னா, இல்லை கல்யாணம் ஆகலை எனக்கு, நான் யாரையும் லவ்வும் பண்ணலை, அவங்க பேர் என்ன அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசினான். அப்போ என்கிட்ட சொல்லக்குள்ள அவனுக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொன்னான், குழந்தை இல்லைன்னு சொன்னான், யாரையும் லவ் பண்ணலை அப்படின்ற மாதிரி சொன்னான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியா வந்து இடையில வந்து பேசிகிட்டு இருந்தாங்களா, அதை காதில் வாங்கிட்டான். ஹிந்தியில் வந்து காதில் வாங்கிட்டு, ஓ நீங்கள் வந்து ஹிந்தி பேசுவீங்களா அப்படின்னு கேட்டுட்டு, எனக்கு கல்யாணம் ஆகிட்டு குழந்தைங்க இருக்குது அப்படின்னு அப்படியே மாற்றி அப்படியே மாற்றி பேசினான். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பொண்ணுகிட்ட சொன்னேன், இல்லைக்கா அவன் நிறையா பொய் சொல்கிறாங்க, நிறையா ஃப்ராடு பண்ணுறாங்க, உங்கள்கிட்ட மட்டும் இல்லைக்கா, இந்த மாதிரி தான்க்கா உங்கள்கிட்ட பேசி எப்படி பேசினாலும் அதே மாதிரி தாங்க எல்லா பொண்ணுகிட்டையும் பேசிகிட்டு இருக்கான், இந்த மாதிரி நிறையா பொண்ணுகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க்கா. நான் சொன்னேன் ஒரு 10 நாள் டைம் கொடுக்குறேன், அந்த பொண்ணுகிட்ட பணம் வேறே வந்து ஏமாற்றிருக்கான், உனக்கு 10 நாள் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளே எனக்கு ஒரு இது சொல்லு, இந்த மாதிரி எல்லாத்தையும் ஏமாற்றிட்டு இருந்தேன்னா நான் உன்னை வேறு மாதிரி கவனிக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னதுக்கு, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, எனக்கு ஒன்றும் பயம் இல்லை, நான் இது மாதிரி என்னை எத்தனையோ இதை பார்த்துருக்கேன், உன்னோட மிரட்டலுக்கு தான் நான் ஆளாக முடியாது, நீ போய் என்ன வேணாலும் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படிங்கிறான். அப்போ அவனை என்ன பண்ணலாம் சொல்லுங்கள், அவனுக்கு வந்து என்ன மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம். அவன் ஃபோட்டோ நான் போடுறேன் பாருங்கள். அவன் என்கிட்ட சொல்கிறான் சென்னைக்கு வருவானா, சென்னைக்கு வந்து 5 நாளைக்கு அப்புறம் வரேன்னு சொன்னான் என்கிட்ட. அதாவது நான் பேசுகிறேன்னு அவனுக்கு தெரியாது சரிங்களா, நான் வந்து அந்த பொண்ணு சார்பாக பேசுகிறேன்னு அவனுக்கு தெரியாது, நான் ஏதோ ஒரு பொண்ணு பேசுகிறேன்னு சொல்லிட்டு நான் 5 நாளைக்கு அப்புறம் வரேன், இப்போ மீட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொல்லியிருந்தான். ஃபோனில் வந்து பேசியிருந்தான், வாட்ஸ்அப்பில் தான், ஸ்க்ரீனில் போகிற மாதிரிங்க வாட்ஸ்அப்பில் தான் பேசியிருந்தான். ஓகே அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவன் வந்து தமிழ்நாடு பக்கமே வரக்கூடாது, அந்த நாய் வந்து தமிழ்நாடு பக்கமே வரக்கூடாது. அவன் எப்படி அவன் அதை அப்படி பேசினான், அவன் எப்படி அந்த பொண்ணை இது பண்ணான், அவனுக்கு அந்த பொண்ணுக்கு வந்து அம்மா அப்பா பக்கத்தில் இல்லை, அவங்க 2 பேரும் மட்டும்தான் இருக்காங்க, அந்த 2 இது மட்டும்தான் இருக்கா. அந்த பொண்ணு படிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த பொண்ணை போய் அவன் எப்படி அவன் அப்யூஸ் பண்ணலாம், அவன் எப்படி ஏமாத்தினான், எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் லா படித்தவங்களா இல்லை போலீஸா எனக்கு தெரியல. ஸோ அந்த பயலுக்கு ஏதாச்சும் இது பண்ண முடியுமா? அந்த பயலுக்கு ஏதாச்சும் பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியுமா? அந்த பொண்ணும் சொல்கிறா, அவனை வந்து ஒரு 10 வருஷம்னாலும் உள்ளே போடுங்கக்கா, உள்ளே போட சொல்லுங்கக்கா அப்படின்னா நான் வந்து சொன்னால் அது எடுபடி ஆகாது. நான் போய் கேஸ் கொடுக்க முடியாது. ஏன்னா எனக்கும் அவன் ஊருக்கும் வந்து ஒன் டே ட்ராவல் பண்ணணும். அவனை போய் பார்த்து நேரில் பார்த்து அவன் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு கூட எனக்கு விசாரிக்க முடியாது. அப்படி உள்ள ஃப்ராடு பையால நீ நம்பாத, அந்த சனியனை விட்டு தள்ளிட்டு வேலையை பாரு அப்படின்னா, இல்லைக்கா நான் அப்படி விட மாட்டேன், அவனை வந்து பிடிச்சி உள்ளே போட்டே ஆகணும் அப்படின்னா, நான் எதுனாலும் நான் பயப்பட மாட்டேன், நான் எங்கே வேணாலும் வரேன், என்ன வேணாலும் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் முடிஞ்ச அளவு அவங்க யூடியூப்பில் போட்டு நீங்கள் சொல்லுங்கக்கா, எல்லாத்துக்கும் தெரிய வைங்க, எத்தனை பொண்ணுங்க அந்த மாதிரி ஏமாந்துட்டு இருக்காங்க அந்த பயல்கிட்ட அப்படின்னு சொன்னால். ஸோ அவன் ஃபோட்டோவும் போடுறேன் பாருங்கள். நீங்கள் யாரும் அப்படி பார்த்துட்டு இருந்தீங்க, லா தெரியும் உங்களுக்கு அப்படின்னா, தயவு பண்ணி இந்த நாயை என்ன பண்ண முடியும்னு மட்டும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுங்கள். இல்லையா இல்லை மறுபடியும் மறுபடியும் நீங்கள் திட்டுவீங்க அப்படின்னா எனக்கு அது கவலை இல்லை. அவனை வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணி அவனை ஒன்று வந்து எங்கள் பீகார் போலீஸ்கிட்ட சொல்லி நான் பேசலாம். ஆனால் அது வந்து டைம் எடுக்கும், சரிங்களா? இங்கே யாரும் வந்து ஸ்ட்ராங்காக முன் வர மாட்டாங்க. ஒரு பிரச்சனைனா வந்து ஃபஸ்ட்டு என் புருஷனே முன் வராது, அதெல்லாம் பயந்து பயந்து பின்னாடி தான் போவாங்க. பிரச்சனையை கண்டு யாரும் வந்து முன்னாடி வர மாட்டாங்க. ஸோ எனக்கு ஹெல்ப் பண்ண வந்து இந்த பீகாரில் வந்து ஆள் கிடையாது. நான் போய் ஒரு போலீஸ் நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கவோ இது பண்ணவோ வந்து ஆள் கிடையாது. அதே மாதிரி நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் எடுபடி ஆகாது. ஸோ அதை எப்படி வந்து அவனை இது பண்ணலாம், அவன் எப்படி அவன் உள்ளே போடலாம், இல்லை வந்து அவனை தமிழ்நாடு பக்கமே வரக்கூடாத அளவுக்கு அவனை எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயவு பண்ணி எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து நம்ம தமிழ்நாட்டு பொண்களுக்கு வந்து சொல்லிடுறேன், சரிங்களா? இந்த பொண்ணு பாவம் ரொம்ப கஷ்டப்படுறா, ரொம்ப ஃபீல் பண்ணுறா, அவனை வந்து இப்படி விடக்கூடாதுக்கா அப்படின்னு சொல்கிறா. ஸோ அந்த பொண்ணுக்காண்டி நினச்சி அந்த உங்கள் தங்கச்சா நினச்சி அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். அந்த என்ன பண்ண முடியும்னு கொஞ்சம் சொல்லுங்கள். இந்த நாயை பார்த்தீங்கன்னா கல்லாலே அடிங்க, அந்த கல்லாலே அடிங்க, அடித்து அடித்து துரத்துங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுங்கள்லாம் எதுக்கு இப்படி பண்ணுறாங்கன்னா, அதிகமாக இந்த பொண்ணுங்கள்லாம் எங்கே போய் மாட்டுறாங்க பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பொண்ணு வேறு கால் பண்ணால், நான் இவ வந்து நான் சொன்னாலும் பரவாயில்லக்கா, நீங்கள் யூடியூப்பில் சொல்லுங்கள், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் சொல்லுங்கள், நான் அதுக்கெல்லாம் ஸ்பேஸ் பண்ணிக்கிறேன். ஆனால் அந்த பையனை வந்து சும்மா விடக்கூடாது, அவன்கிட்ட சொன்ன அவனால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க, அதுக்கெல்லாம் நான் பயப்படுற ஆளுன்னு சொல்லிட்டான். ஸோ அவனை வந்து ஏதாச்சும் பண்ணணுக்கா அப்படின்னு சொல்லியிருக்கா. ஸோ அது ஒரு லைஃப், சரிங்களா? அப்புறம் இதை பாருங்கள், இன்னொரு பொண்ணு, அவள் வந்து என்கிட்ட சொல்லக்கூடாதுலாம் சொல்லலை, ஆனால் பேசினா, நார்மலாக பேசினா அவள் என்ன பண்ணுறான்னு போயிடும். ஒரு சின்ன பொண்ணு சின்ன வயசுலேயே வந்து ஓடி வந்துட்டா. அதர் ஸ்டேட்டில் இருக்கா, என்ன ஏரியான்னு சொல்ல மாட்டேன், ஆனால் அதர் ஸ்டேட்டில் இருக்கா. இது 2 வருஷமாக அம்மா அப்பா பார்க்கல, 17 வயசுலேயே ஓடி வந்துட்டாளாம். ரொம்ப சின்ன பொண்ணு, அவள் பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன பிள்ளையா பேசுகிறா. தனியாக தனி குடித்தனம் வச்சுட்டாங்களாம். ஸோ அவள் அதை சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கா, ஹாப்பியாக இருக்காங்க, நல்லா தாங்க இருக்கேன், நான் 2 பேருமே சந்தோஷமாக இருக்கோங்க்கா, அம்மா அப்பா அம்மா அம்மான்னு தான் கூப்பிட்றேன், ஆனால் சந்தோஷமாக இருக்கேங்க்கா அப்படிங்கிறா. சித்தாள் வேலைக்கெல்லாம் போயிட்டுருக்காங்க.
அப்படிங்கிறா. கையிலலாம் காசுலாம் இல்லை, எதுவும் இல்லைக்கா, ஆனால் ஹாப்பியாக இருக்காங்க அப்படிங்கிறா. அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு, சத்தியமாக சொல்கிறேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பையன் சின்ன பையன், அந்த பொண்ணு சின்ன பொண்ணு. அப்போ அந்த பையன் அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு அவன் எவ்வளோ சின்ன பையனாக இருப்பான். அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணுற வயசா மெச்சூரா என்னன்னே தெரியாமல் இப்படி வந்து மாட்டிக்கிட்டான் அந்த பொண்ணு. ஸோ அந்த பொண்ணையும் சொல்ல முடியல எதுவும். ஸோ அந்த பொண்ணுகிட்ட என்னால் ஸ்ட்ரெயிட்டாகவும் எதுவும் சொல்ல முடியல. ஏன்னா அவள் வந்து ஹாப்பியாக இருக்கான்னு சொல்லக்குள்ள நம்ம போய் அவள்கிட்ட வந்து எதுவும் சொல்லவும் முடியாது. நான் சொன்னேன், ஓகேடா நீ வந்து இங்கே இருந்தேன்னா கஷ்டப்படுவ, நீ அழைச்சிட்டு தமிழ்நாடு போ, போயிட்டு அங்கே போய் ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணி இது பண்ணுங்க, பேலன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். சரிங்கக்கா அப்படின்னு சொன்னான் என்கிட்ட. போகிறேன்னு இருக்கா, அவங்க வீட்டுக்கு வந்து போகிறேன்னு இருக்கா, அவள் தமிழ்நாடு போகிறேன்னு இருக்கா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இங்கே மாற்ற பொண்ணுங்கள்லாம் எல்லாம் பாருங்கள், ஏதோ ஒரு விதத்தில் கஷ்டப்படுற பொண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு அம்மா இல்லாத பொண்ணு, அப்பா இல்லாத பொண்ணு, இல்லைன்னா ரெண்டு பேருமே இல்லாத பொண்ணுங்க, அம்மா அப்பா இல்லாத பொண்ணுங்க, அந்த மாதிரி ரொம்ப பணக்கார பொண்ணுங்கள்லாம் வந்து மாட்டலை இந்த அதர் ஸ்டேட்டில். வெறும் இந்த ரொம்ப கஷ்டப்படுற பொண்ணுங்க, ரொம்ப இது பண்ணுற பொண்ணுங்க தான் வந்து வந்து மாட்டுதுங்க. ஏன்னா அங்கே கஷ்டத்தை பார்த்து பார்த்து அதுங்களுக்கு எங்கேயாச்சும் போனால் நமக்கு வழி கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வருதுங்க போல இருக்குது. ஏன்னா வந்து அங்கே எதுக்காண்டி அந்த இதுக்கெல்லாம் வேலைக்கு போகிறாங்கன்னா, மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு கம்பெனிலேருந்து தான் இங்கே வந்து ஓடி வராங்க, சரிங்களா? அந்த கம்பெனிலேருந்து தான் ஓடி வராங்க அப்படின்னா அந்த கம்பெனியில் வந்து எதுக்காக வேலைக்கு போகிறாங்க? ஒன்று வந்து அப்பா குடியக்காரனாக இருப்பார், சரியா? அப்பா குடிப்பார், அம்மா வேலைக்கு போவாங்க, தம்பி தங்கச்சி இருக்கும், இல்லைன்னா அண்ணன் அக்கா இருப்பாவோ, அக்காவுக்கு கல்யாணம் பண்ணணும், அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணணும், அண்ணனை ஃபாரின் அனுப்பணும், அந்த மாதிரி ஏதோ ஒரு இதில் தான். அப்புறம் வந்து ஃபைனான்ஸ் கட்டணும், மாத ஃபைனான்ஸ் கட்டணும், வட்டி காசு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பிள்ளைங்களை 12ஆவது முடிச்சுட்டோ, காலேஜ் முடிச்சுட்டோ, 10வதோட முடிச்சுட்டோ இந்த மாதிரி கம்பெனியில் கொண்டாந்து கொண்டாந்து பெற்றவங்களே கொண்டாந்து விட்டு விட்டுட்டு போயிடுறாங்க. நான் கம்பெனியில் இருந்திருக்கேன், ஸோ அதனால தான் சொல்கிறேன். அப்படியே கொண்டாந்து கொண்டாந்து விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த பிள்ளைங்க என்ன பண்ணுங்க, பாவம் எவ்வளோ நாள் இது மாதிரி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அந்த இதெல்லாம் பார்த்துட்டு ஏதோ ஒருத்தன் நல்லா பேசுவான்னு சொல்லிட்டு அவன் பின்னாடி வந்துடுதுங்க. தயவு பண்ணிடா பாப்பா, அந்த மாதிரி பண்ணாதீங்க. இங்கே அங்கே பார்க்குற முகம் வேறு, இங்கே பார்க்குற முகம் வேறு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அங்கே இருக்காங்கல்ல, பார்த்தா சின்ன பிள்ளைங்க மாதிரி இருப்பாங்க, சின்ன மூஞ்சா இருக்கும், சின்ன குட்டையாக இருப்பாங்க, மூஞ்சி ஏதோ பச்சை பிள்ளை மாதிரி இருக்கும். பார்த்தா அவனுக்கு 2-3 பிள்ளை இருக்கும் இங்கே ஊரில். நீங்கள் நினைப்பீங்க அவனுக்கு கல்யாணமே ஆகலைன்னு நினைப்பீங்க, அவனுக்கு 2-3 பிள்ளை இருக்கும் வீட்டில். இங்கெல்லாம் பீகார்லலாம் எந்த வயசில் கல்யாணம் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்? 17 வயசு, 14 வயசு, 15 வயசு அவன் பொண்ணை கூட்டிகிட்டு வந்துடுறான். 15 வயசுலலாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஒரு வருஷம் ஆகிறதுக்குள்ள ஒரு பிள்ளை ஆகிடுது. அப்படி தான் இங்கே நடந்துகிட்டு இருக்குது. இதை கேட்க பார்க்க ஆள் இல்லை இந்த ஊரில். ஒரு பாப்பா பிறந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு எனக்கு. ரொம்ப நாளாக வெளியே போகலன்னா, ஸோ அன்றைக்கி தான் வந்து நான் வெளில போகிறேன். வெளில போகல எனக்கு இந்த ஊரில் உள்ளவங்க எல்லாமே என்கிட்ட பார்த்தாலே பேசுவாங்க, எல்லாமே சிரிப்பு பேசுவாங்க, வெளில போகக்குள்ள அந்த அக்கா வந்து பார்த்துட்டு, என்னடா பாப்பா நல்லா இருக்கியா, பாப்பா எப்படி இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. நல்லா இருக்காக்கா, உங்கள் பாப்பாலாம் எப்படி இருக்கான்னு கேட்டால் நல்லா இருக்கா அப்படின்னாங்க. இந்த மாதிரி பாப்பா வந்து பொண்ணு பார்க்க வராங்க அப்படின்னாங்க. பாப்பா பொண்ணு பார்க்க வராங்களா, உங்களுக்கும் நான் ரெண்டு பொண்ணு ஒரு பையன் தானே, எந்த பாப்பா பொண்ணு பார்க்க வராங்க அப்படின்னா பெரிய பாப்பா அப்படின்னா. எந்த பெரிய பாப்பாக்கா, அவள் தான் வந்து அஞ்சாவது தானே படிக்கிறா, அவ்வளோ பெருசானே இருக்கா, அவளை போய் பொண்ணு பார்க்க வராங்கங்கிறீங்க அப்படின்னா. இல்லைடா பொண்ணு பார்க்க வரான்னு சொல்லியிருக்காங்க, நான் போய் அவளை போய் அவாய்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிறாங்க. அதை எப்படி நம்மள எதாவது இது பண்ண முடியும்? ரோபா தானே காய்ச்சத்து அப்படிங்கிறாங்க. அந்த நம்ம என்னடா வரவங்களை என்ன தடுக்கவா முடியும், இருக்கட்டும்டா, அவங்க வந்து வந்து பார்த்துட்டு போகட்டும், நம்ம வந்து போய் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டோம், ஆனால் பார்த்துட்டு போகட்டும். அவங்க வந்து நான் பேசுகிறத பார்த்தா அவங்க பயந்துட்டாங்க, ஒரு மாதிரியா கில்ட்டி ஆகிட்டாங்க போல இருக்கு. பார்த்துட்டு இல்லைடா வரட்டும், வந்து பார்த்துட்டு மட்டும் வச்சுட்டு போகட்டும், நம்ம என்ன வரவங்களை வர வேணாம்னா சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணு துண்ணுட்டு பொண்ணு அஞ்சாவது படிக்கிற பொண்ணு எவ்வளோ பெருசுங்க இருக்கும், அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்து வச்சுட்டு போகிறாங்களாம். என்ன கொடுமை பாருங்க. எல்லாம் துண்டு துண்டு பயலுவெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்ட்டு பொண்ணு அழைச்சிட்டு வந்துட்டு வந்துடுறாங்க. இங்கே தான் படிப்பறிவு இல்லைன்னு தெரியும். படிப்பறிவு இல்லாமல் சின்ன வயசுலேயே எல்லாம் வேலைக்கு வேலைக்கு வேலைக்குன்னு போயிட்டு சுத்தமாக இல்லை, ரொம்ப ரொம்ப மோசமாயிட்டு சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கே கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்து என்னால் சகிக்கவே முடியலை, அதெல்லாம் இது பண்ணவே முடியலை. அப்புறம் வந்து நீங்கள் நினைப்பீங்க பீகாரில் போனோன்னா வந்து முக்காடெலாம் போட்டுக்கிட்டு அவங்க சொல்கிற மாதிரி இதில் கமெண்ட்ஸில் படித்தேன். ஸோ முக்காடு போட்டுக்கிட்டு நிறையா குங்குமம் வச்சுக்கிட்டு நிறையா வளையல் போட்டுக்கிட்டு ஸோ அப்படியே முக்காடு போட்டுக்கிட்டு ஒரு ஓரமாக உட்காந்துருப்போம். அப்படிலாம் கிடையாது, அந்த இதே கிடையாது. முக்காடுங்கிறதே ஏதாச்சும் திருவிழான்னா ஏதாச்சும் ஒரு பூஜைன்னா வந்து முக்காடு மட்டும் போடுவாங்க, அவ்வளோதான். நிறையா வளையல் போட்டுட்டு அமைதியாக அழகாக உட்காந்துருக்கலாம், நம்ம சீரியலில் பார்க்குற மாதிரி அப்படிலாம் கிடையாது. இங்கே நாறிடும் குடும்பமே. எனக்கு தெரிஞ்சு ஒரு கேஸில் வந்து சரக்கு சாராயம் காய்ச்சுவாங்க. சாராயம் காய்ச்சி ஒரு குடும்பமே உட்காந்து குடிப்பாங்க, விற்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ரொம்ப மோசமாக இருக்கும். இந்த ஊரை பற்றி உங்களுக்கு தெரியவே தெரியாது. மாமியார் ஒரு இதாக இருக்கும், இதாக அவங்க மாமனார் ஒரு கொடூரமாக இருப்பார். குடும்பமே சேர்ந்து குடிக்கும், சரக்கு விற்பாங்க, சாராயம் விற்பாங்க, அதை பண்ணுவாங்க இதை பண்ணுவாங்க. ரொம்ப இதாக இருக்கும். நீங்கள் பார்க்குறது வேறு, அங்கே பேசுகிறது வேறு. அவங்க சொல்லுவாங்க எனக்கு கல்யாணம் ஆகலை, அது பண்ணலை, இது ஆகலைன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா நாலஞ்சு பிள்ளைங்க இருக்கும். தயவு பண்ணி நம்பாதீங்க, அந்த நாய் உள்ள நம்பவே நம்பாதீங்க. உங்களுக்காக தான் நான் பேசியிருக்கேன். நான் போன வீடியோவில் நீங்கள் நிறைய பேசினாலும் உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. நல்லா பாருங்கள். மறுபடியும் நம்ம தமிழ் பொண்ணுங்களுக்காக மட்டும்தான் நான் பேசியிருக்கேன், சரிங்களா? நான் வந்து அதர்ஸ்ட்டு இந்த பசங்களுக்கு பேசுகிறேன் அப்படின்னு இல்லை. நீங்கள் ஏமாறாதீங்க, அவங்கவுங்க அங்கங்கே இருந்தால் தான் நல்லது. நீங்கள் ஏமாறாதீங்க. நம்ம ஏமாறவங்க இருக்க வரையும் இங்கே ஏமாற்றி தான் இருப்பாங்க. தயவு பண்ணி நம்பாதீங்க. நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. ஹிந்திக்காரங்களும் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. அதுக்குன்னு வந்து பார்க்குறவங்களாம் நல்லவங்கன்னு சொல்லிட்டு நம்பாதீங்க. என்னை பொறுத்தவரையும் யாரெல்லாம் லவ் பண்ணுறீங்களோ அதெல்லாம் எங்களெல்லாம் வீடியோலாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கேட்குறீங்க, நீங்கள் ஊருக்கு போய் தான் நல்லா வீடியோ போட்டு இது பண்ணுறீங்களே அப்படின்னு. இங்கே காசு இருந்தால் சம்பாதிக்க முடிஞ்சால் நாங்கள் ஏன் வீடியோ போடுறோம்? நாங்கள் எங்களுக்கும் உட்காந்து சாப்பிடுறீங்க இது பண்ணாது. இவ்வளோ வேலைக்கும் மத்தியிலையும் வயல் வேலை பார்க்கணும், பிள்ளை வேலை பார்க்கணும், ஆடு மாடு பார்க்கணும், வீட்டு வேலை பார்க்கணும், சமைக்கணும், பத்தாததுக்கு யூடியூப்பில் வீடியோவும் போட்டுக்கணும். அந்த வீடியோவும் போட்டுட்டு நாங்கள் இது பண்ணணும். ஏன்னா காசு பத்தாது எங்களுக்கு. அந்த அந்த இது காசு சேர்க்கணும். அந்த ஏதாச்சும் கையில் வந்தால் ஒரு இது ஆகுமே, அது ஆகுமே, இது ஆகும்னு யோசிப்போம், நிறையா யோசிக்கணும். ஏன்னா தமிழ் பொண்ணாச்சு, சம்பாதிக்கணுமே. புருஷன் கஷ்டப்படுறத பார்த்துட்டு நம்மளால இருக்க முடியாது. ஸோ அதுக்காக தான் அந்த யூடியூப் சேனலில் வீடியோ போட்டு நாங்கள் சம்பாதிச்சிட்ருக்கோம். நாங்கள் ஏதோ நல்லா இருக்கோம்னு நினச்சிட்டு நீங்கள் வந்துடாதீங்க. எப்படி சொல்கிறது, ஃப்ராடு பயிலுவோம், ஃபுல்லாக ஃப்ராடு. தமிழ்நாட்டில் ஏதாச்சும் ஒன்றுனா புருஷன்ட்ட சண்டைனா கோச்சிட்டு அம்மா வீட்டுக்கு போகலாம். இங்கே அதுக்கும் வழி கிடையாது. அம்மா வீட்டுக்கு போகணுன்னா காசு இருக்காது உங்கள் கையில். அங்கே ஏதாச்சும் உடம்பு சரியில்லைன்னா இங்கே காசு வேணுமே. அவன் என்ன காசு இருந்தால் தானே நீங்கள் ஏரோப்ளானில் போக முடியும். ட்ரெயினில் போனாலே 3000 ரூபா, 5000 ரூபா கம்மியாக போகவே முடியாது. 5000 ரூபாய்க்கு நீங்கள் உங்கள் வீட்டுக்காரவங்க 2 மாதம் சம்பாதிக்கணும், ஒரு மாதம் சம்பாதிக்கணும். அவங்க அங்கே சம்பாதிச்ச கொடுத்த காசில் நீங்கள் என்ன அப்படியே மாடி வீடு கட்டிகிட்டு இருக்க முடியாது, அப்படிலாம் இருக்க முடியாது. மாதம் மாதம் கடன் கட்டணும் சாப்பாட்டுக்கு. ஸோ அதுக்கு தான் கரெக்டாக இருக்கும். விவசாயம் பண்ணுறதுக்கு அந்த மூணுத்துக்கு தான் கரெக்டாக இருக்கும். அந்த காசில் வந்து நம்ம மூட்டையெல்லாம் கட்ட முடியாது. ஸோ நல்லா யோசிச்சுங்கடா பாப்பா, நான் கொஞ்சம் இதாக பேசிட்டேன். அதே மாதிரி அந்த நாய், அவன் பேர் வந்து சந்தன்குமார். அந்த நாய் பேர் வந்து சந்தன்குமார். போட்ட போடுறான்னு பாருங்கள். அவனுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுங்க. இனிமேல் இந்த பொண்ணுங்க பார்த்து ஏமாறாதீங்க. அது ஒரு கம்பெனியில் இருக்க பொண்ணுங்க, நம்ம வேலைக்கு கஷ்டத்துக்காண்டி வேலைக்கு வந்தோம், எனக்கு தெரியும், எனக்கும் புரியும். நானும் அந்த குடும்பத்துலேருந்து வந்தவ தான். குடிப்பாங்க, குடியனால இல்லை கடன் கஷ்டனால நம்ம வந்து ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறோம். அந்த கம்பெனி வேலையை மட்டும் பார்ப்போம். ஸோ எதுக்கும் அந்த மைண்டை வந்து கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நீங்கள் எதுக்கு வந்தீங்களோ அதை மட்டும் வேலை பார்த்துட்டு நீங்கள் கிளம்புங்க, சரிங்களா? உங்கள் வேலை எதுவும் அதை பாருங்கள். தயவு பண்ணி இதில் இந்த மாதிரி அதர் ஸ்டேட் பசங்களை நம்பாதீங்க. சுத்த ஃப்ராடு பயிலுவோ. நான் நேராக பார்த்துருக்கேன். நான் கம்பெனியில் வந்து என் புருஷனை வந்து கம்பெனியில் மீட் பண்ணலை. நான் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒர்க் பண்ணேன். அப்போ எங்கள் வீட்டுக்காரங்க அங்கே வந்து வேலை பார்த்தாங்க. நிறைய பொண்ணுங்க, எத்தனை பொண்ணுங்க வேலை பார்த்தாங்களோ அத்தனை பொண்ணுங்களும் வந்து பசங்களை லவ் பண்ணாங்க. எந்த பொண்ணெல்லாம் லவ் பண்ணலையோ இல்லை ஒரு நாள் பேசலையோ என்னம்மா பண்ணுவாங்க ஹிந்திக்காரங்க, மாடியிலேருந்து குதிப்பேன்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணாங்க. என் கண்ணு முன்னாடி பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து பல்பை தலையில் உடச்சிக்கிட்டு பிளாக்மெயில் பண்ணுவாங்க அந்த பொண்ணுங்கள்ட்ட. செத்துருவேன், அது பண்ணுவேன், இது பண்ணுவேன், அப்புறம் கையால் பிளேடெல்லாம் கிழிச்சிக்கிட்டு பிளாக்மெயில் பண்ணாங்க. நிஜமாக இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அந்த பையெல்லாம் பிளாக்மெயில் பண்ணாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணேன், ஐயோ எவ்வளோ சின்சியராக லவ் பண்ணுறாங்க இந்த பொண்ணுங்களை அப்படிலாம் நினச்சேன். அங்கே அத்தனை பேர் லவ் பண்ணியும் தப்பிச்சது நான் மட்டும்தான். அந்த மாட்டிக்கிட்டது நான் மட்டும்தான். நான் மட்டும்தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். மற்ற யாரும் கல்யாணம் பண்ணலை.
ரொம்ப ஃபீல் பண்ணேன், ஐயோ நம்ம மட்டும்தான் கல்யாணம் பண்ணிருக்கோம், யாருமே கல்யாணம் பண்ணலையே, பாவம் அந்த பொண்ணுங்க, பாவம் அந்த பசங்க, எவ்வளோ இங்கேயே இவ்வளோ இது பண்ணாங்க, ஊர்லலாம் போய் என்ன அழுவாங்களோ அப்படிலாம் யோசிச்சு இவங்க வந்து பார்த்தா அவனுக்கு கல்யாணம் ஆகி 2 பிள்ளைங்க இருக்குது. நான் பார்த்த பயலுகளுக்கு நாலஞ்சு பேருக்குமே ஏற்கனவே கல்யாணம் ஆகி பிள்ளைங்க இருக்குது. எல்லாம் ஃப்ராடு பயலுவோ. இதில் வந்து என் புருஷன் மட்டும்தான் கல்யாணம் பண்ணாமல் இருந்தது. இப்போ எல்லாம் அவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்க. நல்ல வேளை அந்த பிள்ளைங்க தப்பிச்சிச்சுங்க. எவ்வளோ கஷ்டம் சொல்லுங்கள், எவ்வளோ ஃப்ராடு பண்ணுறாங்க அவங்க. நம்பாதீங்கடா பாப்பா, நம்பாதீங்க, வேண்டாம்டா பாப்பா, ரொம்ப கஷ்டப்படுவீங்க இங்கே வந்து. என் வீடியோ பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா தயவு பண்ணி இது பண்ணிவிட்டு அப்படியே ட்ராப் பண்ணிடுங்க. என்ன தான் லவ் பண்ணாலும் சரி ட்ராப் பண்ணிவிட்டு நம்ம ஊர் பசங்க இருக்காங்க. ஸோ அங்கே போய் நல்ல பசங்களாக பார்த்து கல்யாணம் பண்ணிவிட்டு சந்தோஷமாக இருங்க. எங்கெங்கே இருக்கணுமோ அங்கங்கே இருந்தால் தான் நமக்கு நல்லது, சரிங்களா? அதுக்கு எப்போதுமே வந்து நான் வந்து இங்கிட்டும் பேசலை, நான் அங்கிட்டும் பேசலை, சரியா? எங்கிட்ட நியாயமோ அதை மட்டும் தான் பேசுகிறேன். எல்லா ஹிந்திக்காரங்களும் கெட்டவங்க கிடையாது, எல்லா இதுவும் நல்லவங்களும் கிடையாது, சரிங்களா? ஸோ கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க. அந்த பயலுக்கு மட்டும் கொஞ்சம் ஒரு யாராச்சும் ஒருத்தவங்க முன் வந்து அதை ஹெல்ப் பண்ணுங்க அந்த பொண்ணுக்கு. அவள் ரொம்ப கஷ்டப்படுறா. அவன் என்கிட்ட கேட்ட ஒரு வார்த்தை, உன்னால் என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்க அப்படின்னு சொன்னது, அது இன்னமும் ஒத்திட்டே இருக்குது. ஸோ நம்மளால் என்ன முடியும் அப்படிங்கிறத காமிக்கணும். அந்த பொண்ணால் தமிழ்நாட்டு பொண்ணை ஏமாத்துனா அவனுக்கு வந்து என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத அந்த பொண்ணுக்கு அந்த பயலுக்கு நிரூபிக்கணும். ஸோ ப்ளீஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். பற்றி என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க, தப்பாக எடுத்துக்கோங்க, எனக்கு கவலை இல்லை. நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க. என்னை பொறுத்த வரையும் அதர் ஸ்டேட் பசங்க பொண்ணுங்க, தமிழ்நாட்டு பொண்ணுங்க அதர் ஸ்டேட்டில் வந்து மாட்டக்கூடாது. அது எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் சரி நான் சொல்லுவேன், மாட்டக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். சில பேர் ஹாப்பியாக இருக்கலாம், சில பேர் கஷ்டப்படலாம். உங்களுக்கு வந்து ஏதாச்சும் எழுதியிருக்கா, நீங்கள் நம்ம போய் அங்கே போய் ஹாப்பியாக இருக்க போகிறோன்னு உங்களுக்கு தெரியுமா? கண்டிப்பாக தெரியாது. அதெல்லாம் வேணாம்டா. உங்கள் லைஃப்பை நீங்கள் பாருங்கள். நம்ம எவ்வளோ கஷ்டத்தில் வந்திருக்கோம், எதுக்காக வந்திருக்கோம்னு சொல்லிட்டு அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் போங்க. நல்ல பசனா நல்ல பையங்களாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.